இப்படியெல்லாம் சொல்லி ஒரு நாள் முதலமைச்சர் சொல்றார், நாங்கள் 100 விழுக்காடு வாக்குறுதியில் நிறைவேற்றிட்டோம். அப்புறம் பின்னாடி இருக்கு, ஐயா ஐயா அப்படி அவ்வளோ சொல்லாதீங்க, பில்டப் கொடுங்க, அவ்வளோ பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் 90 விழுக்காடு வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம். யாரையா ஏமாத்துறீங்க? ஒரு புத்தகம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன் நான், கொஞ்ச நாள்ல உங்களுக்கு கொடுக்குறேன் நான். எவ்வளோ திமுக புழுவி இருக்கிறாங்க, என்னென்ன வாக்குறுதி சொல்லி வந்தாங்க, ஆட்சிக்கு வந்தாங்க. மாதம் மாதம் கரண்ட் பில்லு எடுப்போம், கணக்கெடுப்போம்னு சொன்னாங்க. ஆனா அந்த மாதம் மாதம் கரண்ட் கணக்கெடுக்கிறது முதல் முதல் சொன்னது யாரு? anbumani ramadoss தான் சொன்னேன். அப்படி உங்க வீட்டுல மாதம் மாதம் மின்சார கணக்கெடுப்பு நடத்துதுன்னா உங்க கணக்கு பில்லு, கரண்ட் பில் வந்து பாத்தீங்கன்னா பாதியா இருக்கும். சில பேருக்கு 40 விழுக்காடு குறையும், சில பேருக்கு 60 விழுக்காடு குறையும். நினைச்சு பாருங்க. இன்னைக்கு நீங்க 3000 ரூபாய் நீங்க கரண்ட் பில் கட்டினீங்கன்னா மாதம் மாதம் மின்சார கணக்கெடுப்பு நடத்தினா கிட்டத்தட்ட 1600 ரூபாய் கட்டுவீங்க, 1500 ரூபாய் கட்டுவீங்க, 1600 ரூபாய் கட்டுவீங்க, பாதியா குறையும். இப்படி எல்லாம் சத்தியம் செஞ்சு வந்த திமுக இனி நம்பாதீங்க, தயவு செய்து நம்பாதீங்க. ஆட்சி செய்கிற தகுதி இழந்து விட்டது திமுக. சமூக நீதி பேசுகின்ற அந்த தகுதி இழந்து விட்டது திமுக. சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது. இனி யாராவது திமுக காரங்க வந்து சமூக நீதி பத்தி பேசுனாங்கன்னா கேவலமா கேளுங்க, ஏயா உங்களுக்கும் சமூக நீதிக்கு என்னையா சம்பந்தம்? ஒரு கணக்கெடுப்பு நடத்த முடியல தமிழ்நாட்டில், ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியல. மற்ற மாநிலங்கள்ல கணக்கெடுப்பு நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா நீங்க நாங்கள் தந்தை பெரியார் வாரிசு, அண்ணா வாரிசு, கலைஞர் வாரிசு என்ன வசனம் பேசுறீங்களே, அவங்க பேரு சொல்ல உங்களுக்கு எல்லாம் தகுதி இருக்கா ஐயா? இல்ல. அவங்க சமூக நீதியினுடைய அடையாளங்கள். ஆனா நீங்க ஒரு கணக்கெடுப்பு நடத்த முடியலன்னா அப்புறம் எப்படியா பிரச்சனையை நீங்க தெரிஞ்சுப்பீங்க? நாங்க கேட்கறது கணக்கெடுப்பு கேட்கறது, தமிழ்நாட்டில் எத்தனை சமுதாயங்கள் இருக்கிறதோ அத்துணை சமுதாயங்களும் இன்றைக்கு எந்த நிலையில் இருக்கின்றார்கள் அது தெரிஞ்சாதானையா நீங்க இடஒதுக்கீடு கொடுக்கலாம், சலுகைகள் கொடுக்கலாம், கடனை கொடுக்கலாம், வீடு கட்டி கொடுக்கலாம். அது தெரியாம எப்படியா நீங்க சமூக நீதி நிலைநாட்டுவீங்க? அதை கேள்வி கேட்டா நம்ம ஒரு சதாசிவ எம்எல்ஏ மற்ற நம்ம எம்எல்ஏ எல்லாம் போய் சட்டமன்றத்தில் போய் கேள்வி கேட்கிறாங்க. முதலமைச்சர் அவர்களே, தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கள். கர்நாடகாவில் நடத்தி முடிச்சிட்டாங்க, தெலுங்கானாவில் நடத்தி முடிச்சிட்டாங்க, பீகாரில் நடத்தி முடிச்சிட்டாங்க, ஆந்திராவில் நடத்திட்டு இருக்காங்க, ஒரிசால நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆக தமிழ்நாட்டில் நீங்க நடத்தணும்னு கேள்வி கேட்டாங்க. அதுக்கு பதில் சொல்கின்ற முதலமைச்சர் அவர்கள், எங்களுக்கு அதிகாரம் இல்லை, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு தமிழ்நாட்டு அரசுக்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசு தான் நடத்த வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு பொய்யை சட்டமன்றத்திற்குள் பேசுகின்ற முதலமைச்சரை நீங்க பார்த்திருக்கீங்களா யாராவது? ஸ்டாலின் அவர்களே, முதலமைச்சர் அவர்களே, தமிழ்நாட்டில் கணக்கெடுப்பு நடத்துவதற்கு என்ன பயம் உங்களுக்கு? என்ன பயம் உங்களுக்கு? இந்தியாவிலே பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கிறது. பஞ்சாயத்து தலைவருக்கு அவர் பஞ்சாயத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருக்கிறது. உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு அதிகாரம் இருக்கிறது. மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது. மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது. இந்திய புள்ளியியல் சேகரிப்பு சட்ட 2008, Indian Statistical Act 2008 படி பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கு. ஆனா நம்ம ஸ்டாலின் அண்ணாச்சிக்கு அதிகாரம் இல்லையா? வெக்கக்கேடு அதெல்லாம். பொய் சொல்லதுக்கு ஒரு அளவே இல்லை. இந்த கணக்கெடுப்பு இந்த சட்டத்தின் கீழ் தான் தெலுங்கானால ரேவந்த் ரெட்டி முதலமைச்சர் கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிட்டார். 2 மாசத்துல முடிச்சிட்டார். முடிச்சு அங்க தெலுங்கானால இடஒதுக்கீடு அதிகப்படுத்தி இருக்கிறார். தேவையான மக்களுக்கு சலுகைகள் அதிகப்படுத்தி இருக்கிறார். வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்கிறார். கர்நாடகாவில் 2 முறை கணக்கெடுப்பு நடத்திட்டு இருக்கிறாங்க 2 10 ஆண்டுகள்ல. பீகார்ல நடத்தி முடிச்சிட்டார் இதே சட்டத்தின் கீழ். ஆனா நம்ம அண்ணாச்சி ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டும்தான் அதிகாரம் இல்லைங்கோ எங்களுக்கு. எத்தனை முறையா இந்த பொய்ய பேசுவீங்க நீங்க?